என் மூஞ்ச பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, இதுக்கு மீறி ஜூம் பண்ண முடியலை. இங்கே இருக்கிற அந்த கொஞ்சம் கருப்பு லைட் லைட்டாக லைட் லைட்டாக போகுது, அது நல்லாவே தெரியுது. ஸோ சைனிங்காகவும் இருக்குது. இதுக்கு எல்லாம் காரணம் இந்த ஒரு பொடி தாங்க. இது என்ன பொடின்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. இந்த ஓகேங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. இது கொண்ட இன்னொரு வீடியோவில் உங்களை திரும்ப
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. சோப்பு எதுவும் போட வேணாம். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சும்மா நார்மல் வாட்டரில் நல்லா வந்து ஃபுல்லாக ஃபேஸை வந்து நல்லா மசாஜ் பண்ணி கூட கழுவுங்க. ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நல்லா கழுவிடுங்க. அது கழுவுனதுக்கு அப்புறமா வந்து எந்த ஒரு டவலும் யூஸ் பண்ணவே வேணாம், அப்படியே காய விட்டுருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி லைட்டாக கொஞ்சம் தூரம் வந்தாச்சு. சரி, ஒரு வீடியோ எடுத்துடலாம். இது ரொம்ப நாள் நான் போடணும் போடணும்னு பார்த்தேன். ஸோ போட முடியல. கத்தியை பார்த்தீங்களா? இதோட வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. இது மூணு சேஃப்ல கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவை போட்டிருப்பேன். இன்னும் ஒன்று காமிக்கிறேன். ஸோ இன்னொன்று வந்து ரூம்ல இருக்கு. ஒரே ஒரு டொமேட்டோ தான் எடுத்துருக்கோம். இதை வந்து பார்த்தோம்னா பாதி மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த சின்ன பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது இருக்கட்டும். ஸோ இது இருக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கோம். துண்டை வச்சுலாம் துடைக்கல. ஸோ துடைக்காமையே ஃபேஸ் ஃபுல்லாக இதை நல்லா வந்து சுற்றி ரொட்டேட் பண்ணி நல்லா ஸ்கர்ப் பண்ணுங்க. சும்மா உங்கள் டைம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை மட்டுமே பண்ணிக்கிட்டே இருக்கலாம், பிரச்சனையே இல்லை. உண்மையிலே இது வந்து வேற லெவலில் ரிசல்ட் இருக்கும். நீங்கள் இப்போ என்னோட ஃபேஸை பார்த்துருக்கீங்க, இதுக்கப்புறமா பாருங்கள். நான் ரெகுலராக இதை யூஸ் பண்ணுறதான். ஸோ இதை யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே இல்லை. நீங்கள் ஃபேஸுக்கு வந்து சோப்பு யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. உங்களுடைய ஃபேஸே வந்து கொஞ்சம் வித்தியாசமான கலர் சேஞ்ச் ஆகும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள மாதிரி டிரைவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஃபேஸை வந்து ஸ்கின்னை வந்து பராமரிக்கவே மாட்டோம். திங்கிறதுக்கே இங்கே டைம் கிடைக்க மாட்டேங்குது, நீ என்னடா மூஞ்சிக்கு வந்து டைம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு இருப்பீங்க. ஸோ இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்ல. ஸோ அப்புறம் தானே கஸ்டமர்கிட்ட ஒரு ஈர்ப்பு வரும். சும்மா காமெடி பண்ணுறேங்க. அப்படியே ஃபுல்லாக வந்து வண்டியில் வந்து ஏசியை போட்டு விட்டுக்கோங்க. ஸோ மெசேஜ் வருது. வண்டியில் வந்து ஏசியை போட்டு விட்டுக்கோங்க. நல்லா ஜில்லுன்னு குளு குளுன்னு இந்த மாதிரி நல்லா ஒரு மசாஜை பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வந்து நல்லா வந்து உணரட்டும் உணரட்டும்.
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
அவ்வளோதாங்க. ஒரு அவ்வளோதாங்க. ஒரு துண்டு இருந்துச்சுன்னா சட்டை சேஃப், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிந்த ஆரம்பிச்சிடும். இது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பச்சை பயிறு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பச்சை பயிறு மாவு. இதை வந்து நம்ம நார்மலாகவே நம்ம ஸ்கின்ல போட்டு ஸ்க்ரப் பண்ணலாம். ஃபேஸ் அந்தளவு க்ளோவிங்காக இருக்கும். இது வந்து ரொம்ப எடுக்க வேணாம். இது வந்து பார்த்தீங்கன்னா காசு போட்டு வாங்குற நிலைமை ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா ரொம்ப எடுக்க வேணாம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு. இது எப்படி காமிக்கிறதுன்னு தெரியலையே. ஆ ஓகே, ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா டொமேட்டோ, இதோட சாறை இதில் எடுத்து அப்படியே லைட்டாக தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காமையே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது ஒரு ஜெல்லு மாதிரி வந்துருங்க, நல்லா இருக்கும். தெரியுதா? அப்பா கை வலிக்குது, தாங்க முடியல. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இதுக்கு இவ்வளோ பெரிய லென்த்தாக வீடியோ தேவையில்ல தான். இதை அப்படியே எடுத்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு சோப்பு யூஸ் பண்ணவே பிடிக்காதுங்க. உண்மையிலே வேற லெவலில் வந்து ரிசல்ட் இருந்துச்சு. உனக்கு யாரா சொன்னது இதெல்லாம் அப்படின்னா, நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி நீங்களே முடியவும் பாருங்க ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். வீடியோ எடுக்கக்குள்ளேயும் காரே நாரி போச்சுங்க. பாருங்க, ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும், இன்னும் லைட்டாக இருக்குது. ஸோ பரவாயில்ல. இந்த டைமிங்லேயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம குறை பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கொஞ்சம் நல்லா காயட்டும். காய்ஞ்சதுக்கு அப்புறமா டொமேட்டோ வச்சே வந்து நல்லா வந்து சுற்றி மசாஜ் பண்ணுங்க. சும்மா உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் கிடைக்குது அவ்வளோ நேரம் பண்ணுங்கயா. பண்ண பண்ண நல்லதுதான், மசாஜ் தானே பண்றீங்க. இது வந்து பார்த்தோம்னா வண்டி ஓட்டுற டிரைவர்களுக்கு, அதுவும் கேப் டிரைவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா ரொம்பவே வந்து சிம்பிளாகவும் அதுவும் நீட்டாகவும் பக்காவும் கிளீனாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா நம்ம ஏசி போட்டதுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே வர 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 வரன்னு காயும். ஐயா காய்ஞ்சாலும் விடாதீங்க. பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பிடிச்சிக்கிச்சுங்க, தெரியும்னு நினைக்கிறேன். வர வர வரன்னு தெரியுது பார்த்தீங்கன்னா. ஓகே, ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்மளோட நம்மளால் பேசக்கூட முடியாது, அந்த அளவுக்கு க்ரிப்பாக பிடிச்சி நம்ம இதில் தோலை ஸ்கின்னை வந்து பிடிச்சி இழுத்து ரஃப்பாக வச்சுக்கிறோம். ரெண்டாவது கழுவுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக வந்து மெல்லமாக இந்த நான் தேய்க்கிறேன் பார்த்தீங்களா. ஸோ இதே மெத்தேடில் மெல்லமாக நல்லா வந்து ஃபுல்லாக மசாஜ் பண்ணிக்கிட்டே நல்லா தேய்ங்க. ரொம்ப வந்து ப்ரெஷர் பண்ணாதீங்க. ப்ரெஷர் பண்ணாமையே வந்து மைல்டாக வந்து மசாஜ் பண்ணுற மாதிரியே வந்து மைல்டாக தேய்ச்சி வந்து இது பண்ணுங்கள். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மைல்டாக மசாஜ் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி கழுவுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்கின் நல்லா வந்து பிரைட்னிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டெத் ஸ்கில், அதாவது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, அந்த பிளாக் டாட்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு சிலருக்குலாம் வந்து கருமை நிறத்திட்டு இருக்கும், ஒரு சிலருக்கு கன்னத்தில் வந்து குழி விழுந்த மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் நிறையா பேருக்கு வந்து பரு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்கலாம் இந்த மெத்தேடு வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இதை வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து பண்ணுறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா வேறு லெவலில் வந்து டிஃப்ரெண்ட் தெரியுங்க. உண்மையிலேயே வந்து பாருங்கள் நீங்களே. நான் ஃபேஸை வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள், நீங்களே அசந்துருவீங்க, நம்பவே மாட்டீங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குங்க.
ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. ஃபேஸ் இப்போ முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு ஒன் பவுடர் அடிச்ச மாதிரி இருக்கு பாருங்க. லைட்டா அந்த சேஃப் சைனிங் வேற தெரியுது பார்த்தீங்களா. இங்க எங்க டார்க் மாதிரி இருக்கும், பிளாக் பிளாக்கா. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு வந்து மறையும். இப்போ நான் வந்து இதை இந்த டப்பா வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ காலியாயிருக்குன்ட்டு. இன்னும் கிட்டத்தட்ட முக்கா டப்பா இருக்கு. ஸோ ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கூட யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன்.
ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்களா, நான் அதிகமாக இப்போ இந்த ஒரு வாரமாகவும் நான் சோப்பு யூஸ் பண்ணவே இல்லை. இந்த பொடி மட்டும்தான் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறேன். ஸோ பொடி உண்மையிலேயே வந்து பெஸ்ட்டு தான். ஸோ இதை வந்து கடையில் வாங்காமல் முடிஞ்ச அளவு வீட்டில் நீங்களே வந்து பண்ணுங்கள். இப்போ நம்ம வண்டி ஓட்டுறோம், நம்ம வீட்டில் ஃபோன் போட்டு சொன்னோம்னா நம்ம ஊருக்கு போகிறப்ப நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ ஏசியில் இருக்கவும் அது ட்ரை ஆக ட்ரை ஆக அந்த ஒரு சைனிங் வருது பாருங்க. உண்மையிலேயே நல்லா தாங்க இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. என் மூஞ்ச பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, இதுக்கு மீறி ஜூம் பண்ண முடியலை. இங்கே இருக்கிற அந்த கொஞ்சம் கருப்பு லைட் லைட்டாக லைட் லைட்டாக போகுது, அது நல்லாவே தெரியுது. ஸோ சைனிங்காகவும் இருக்குது. இதுக்கு எல்லாம் காரணம் இந்த ஒரு பொடி தாங்க. இது என்ன பொடின்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்டு வரைக்கும் குடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும்.
ஃபுல்லாக பாருங்க.
இந்த உதட்டுக்கு ஒரு லிப்பாம்பு வந்து அடுத்த வீடியோ.
போ.
ஓகேங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. எப்படி சொல்லிட்டு வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்க திரும்ப மீட் பண்ணுறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.